ஆதம்பாக்கத்தில் ஓய்வு பெற்ற ராயப்பேட்டை தலைமை மருத்துவர் வீட்டில் மின்கசிவு காரணமாக புகை மூட்டம். டாக்டரின் மனைவி சடலமாக மீட்பு. டாக்டர், மகள், மகன் ஆகிய 3 பேரை மீட்டு சிகிச்சைக்காக அனுமதி. சென்னை ஆதம்பாக்கம் ராமகிருஷ்ணா நகர் 2வது பிரதான சாலை அடுக்குமாடி குடியிருப்பில் வசிப்பவர் 40 வயதான டாக்டர் ஆனந்த். ராயப்பேட்டை அரசு மருத்துவமனையில் தலைமை மருத்துவராக பணியாற்றி ஓய்வு பெற்றவர். இவரது மனைவி 58 வயதான சசிபாலா, மகள் பூஜா, 23 வயதான மகன் ரோஹித் நேற்று இரவு வழக்கம் போல சாப்பிட்டுவிட்டு படுத்துள்ளனர். அதிகாலை அவர்கள் இருந்த வீட்டிலிருந்து புகை வந்துள்ளது. அக்கம் பக்கத்தினர் அளித்த தகவலின் பேரில் வேளச்சேரி, அசோக் நகர் ஆகிய தீயணைப்பு நிலையங்களிலிருந்து வந்த தீயணைப்பு வீரர்கள் கதவை உடைத்து உள்ளே சென்று பார்த்தபோது டாக்டர் பிரதாப்பின் மனைவி சசிபாலா உடலில் தீக்காயங்களுடன் படுக்கையில் உயிரிழந்து கிடந்தார். இதேபோல் டாக்டரின் மகள், மகன் ஆகியோரும் மயங்கிய நிலையில் மீட்கப்பட்டு அவசர ஊர்தி மூலமாக ராயப்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டனர். மேலும் சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த ஆதம்பாக்கம் போலீசார் முதற்கட்ட விசாரணையில் மின்கசிவால் விபத்து ஏற்பட்டிருக்கலாம் என தெரியவந்துள்ளது. மேலும் சிகிச்சையில் உள்ள 3 பேரிடம் விசாரித்தால் முழு விவரம் தெரியவரும் என தெரிவித்தனர்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.